அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். இப்போ நாம பூச்சிகளின் நண்பன். இன்றைக்கு இயற்கை விவசாயத்துல நம்ம நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்கோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நன்மை செய்யும் பூச்சிகளுக்கும் தீமை செய்யும் பூச்சிகளுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய விவசாயிகள் குழம்பி போயிருக்கின்றன. இன்னைக்கு இருக்கிற நிறைய மெடிக்கல் ஷாப் மாதிரி நிறைய மருந்து கடைகள் வந்து இந்த சூழல் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்போ இதுல நம்ம என்ன அறிமுகப்படுத்துறோம்னா, பொறிவண்டு, கும்பிடி பூச்சி, ஊசி தட்டான், பச்சை கண்ணாடி இறக்கை பூச்சி, தட்டான் பூச்சி, சிலந்தி, தேனி, தரைவண்டு. இப்போ இந்த வண்டுகள்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன நினைக்கிறாங்க, இது எல்லாமே வந்து விவசாயத்துக்கு எதிரானது, பயிர்களுக்கு எதிரானது, பயிர்களை தின்னு நாசம் பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து கெட்ட பூச்சிகள்னு சொல்லக்கூடிய நமக்கு பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பூச்சிகள்னு கொள்ளும்போது இந்த பூச்சிகளும் சேர்த்து தான் சாகுது. அப்போ முடிந்த வரைக்கும் ரசாயனம் பயன்படுத்தப்படாம இந்த ஒவ்வொரு பூச்சிகளும் காட்டுங்களேன், ரசாயனம் பயன்படுத்தாம நம்ம ஒரு விஷயத்தை பயன்படுத்தோம்னா ஒரு பல்லுயிர் தன்மையோடு, ஒரு உயிர் சூழலோடு, ஒரு வாழ்வியலோடு தமிழர் வேளாண்மையை முன்னெடுத்து ஒரு அற்புதமான விஷயத்தை நாம செய்யலாம். சரிங்க சார், நன்மை செய்யும் பூச்சிகள் நாம பார்த்துட்டோம். என்னென்னா இந்த கும்பிடு பூச்சி, இந்த பொறிவண்டு கூட நிறைய விவசாயிகளுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கு. இப்போ இந்த நன்மை செய்யும் பூச்சிகளை சாப்பிடக்கூடிய பறவைகள் கூட நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. நம்ம பயன்படுத்தக்கூடிய செயற்கை ரசாயனங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து என்னன்னா உயிர் சூழல்ல மாற்றங்கள் ஏற்படுத்துது. இது பார்த்தீங்கன்னா பயிருக்கு தீங்கு விளைவிக்கும் பூச்சிகள். இது வந்து இங்க பாருங்க, இவ்வளவு பூச்சி இருக்கு. பட்டை புழு, காண்டாமிருக வண்டு, மாவு பிழை பூச்சி, இந்த மாதிரி நிறைய பூச்சி இனங்கள் இருக்குது. உலகத்துல பறவைகளை விட அதிகமா இருக்கிறது இந்த பூச்சி இனங்கள் தான். இதை கண்ட்ரோல் பண்றது தான் இயற்கையாவே வந்து ஒரு உயிர் சூழலை பறவைகளை படைச்சிருக்கு. அப்போ நாம பயன்படுத்த ஒரு சின்ன ரசாயனம் வந்து என்ன செய்யுது, பறவைகளையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான இன்னைக்கு பெரும் நிறுவனங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் சரி செஞ்சு இன்னைக்கு விவசாயிகளோட ஆழ்மனதில் ஒரு விஷயத்த விதைச்சிருக்காங்க. அது என்னன்னா, ரசாயனங்களை பயன்படுத்தினால்தான் அவங்களால விவசாயங்களை மீட்டெடுக்க முடியும். நிறைய லாபங்களை நோக்கி வந்து தள்ளக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம இருக்கோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே இன்னைக்கு விஷமா மாறிவிட்ட சூழ்நிலையில நாம ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இந்த காணொலியை கொண்டு போய் சேர்க்கணும். இதுல இந்த விஷயங்கள்ல நம்ம பாருங்க, ஒவ்வொரு வேளாண்மை துறையிலையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் அற்புதமான அரசு இந்த மாதிரி நடைமுறைப்படுத்திருக்க இந்த விஷயங்களை நாம அவங்க மானியத்திலேருந்து நிறைய திங்ஸ் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம நம்ம இயற்கையாகவே முடிந்த வரைக்கும் நாம எப்படி ஒரு மீன் அமிலம் தயாரிக்கலாம், நாம எப்படி ஒரு நம்மளாவே நமக்கு கிடைக்கக்கூடிய மாட்டு கோமியத்திலேருந்து இந்த மாதிரியான விஷயங்களை நாம எப்படி உற்பத்தி பண்ணி பூச்சிகளை விரட்டும் கலாச்சாரம் தான் நம்மகிட்ட இருக்கு. பூச்சிகளை அழிக்கக்கூடிய விஷயம் இங்கே நம்மகிட்ட இல்லை. நம்மளோட முன்னோர்கள் முறைப்படி இயற்கை வேளாண்மையை முன்னெடுப்போம், பல்லுயிர் சூழல் காப்போம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். நன்றி, வணக்கம்.